ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் பிரபா, சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
திடீர்னு seeman மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் ஒரு ஜாதி அரசியல் சாயம் அப்படிங்கிறது பூசப்படுது. இவ்வளவு நாள் இல்லாம அதெல்லாம் இல்லாம நாம் தமிழர் இருந்துட்டு இருந்தாங்க.
ம்.
பட் இப்போ பனைமரம் ஏறி கல் இறக்குனதுல ஒரு ஜாதிக்கு ஆதரவா இறங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினதும் இப்ப வந்து இந்த ஜாதிக்கும் ஆதரவா இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
பெரிய அளவுல தமிழ் மீடியாவுல வந்து சேட்டலைட் சேனல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த விஷயத்த ஒரு டிபேட்டாவே எடுத்து பேசுறாங்க, நாம் தமிழருக்குள்ள வந்து ஜாதி அரசியல் வந்துருச்சு அப்படின்னு.
ம்.
சோ இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ம். பிரபா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முன்னாடி வந்து இந்த நார்த் இந்தியால உள்ள மீடியாக்களை தான் வந்து கோதி மீடியான்னு சொல்லுவாங்க. கோதி அப்படின்னா ஹிந்தியில மடின்னு அர்த்தம். மோடி மடியில உட்கார்ந்துருக்கு இந்த மீடியா எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களாச்சும் பரவாயில்ல, தமிழ்நாட்டுல நடக்கிறது ஊடக விபச்சாரம். இந்த வார்த்தையை நான் மிகவும் ரொம்ப வருத்தத்தோட தான் பதிவு பதிவு பண்றேன். இந்த கல் இறக்குறதுக்கு வந்து இவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஆக்சுவலி பெரும்பாலும் அந்த ஏரியால வந்து நாடார் சமுதாயம் தான் கல் இறக்குறாங்க. இவர் போய் இறக்குற இடத்துல ஒரு காலத்துல அவங்களுக்கு பேரே பனையேறி நாடார்னு இருந்தாச்சு, ஓகேவா? அதனால இவங்க வந்து அவங்கள வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நாடார் சமுதாயத்துக்காண்டி இவங்க இறக்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. இன்னைக்கு அந்த ஏரியால எல்லாருமே பனை ஏறி கல் இறக்குறாங்க. கல் இறக்குறதுக்கு காரணம் என்னன்னா, கருப்பட்டி காய்ச்சறதுக்கு மட்டும்தான் கல் இறக்குறாங்க. கருப்பட்டி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கிலோ உடன்குடி கருப்பட்டி பிளஸ் வேம்பாறு கருப்பட்டி அப்படிங்கிறது ஃபேமஸ். ஒரு கிலோ வந்து குறைஞ்ச உங்களுக்கு நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு ரூபா வரைக்கும் இருக்கு. அப்படி வருமானம் இருக்குங்கிறதுனால தான் அவங்க எல்லாருமே அதை தொழிலா எடுத்து செய்யறாங்க. ஒரு சமுதாயம் மட்டும் செய்யல. ஒண்ணு. இப்போ லேட்டஸ்டா ஒரு நியூஸ் வந்துச்சு, என்ன அப்படின்னா, அறுபது லட்சம் ரூபாய் சம்பளத்துல இருந்த ஒரு இளைஞன் அவன் ஊருக்கு வர்றப்போ பனை மரங்கள் வெட்டப்படுறத பார்த்து, இதை ஏன் வெட்டுறீங்க, இதை ஏன்ட்ட கொடுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவங்ககிட்ட பனை மரத்தை குத்தகைக்கு எடுத்து அந்த ஏரியால உள்ள மக்களை வந்து பனை ஏற பழக்கி விட்டு பனை ஏறி அதுல இருந்து அவங்க இறக்கி கொண்டு வர்ற அந்த பதனிக்கும் கல்லுக்கும் அவர் விலை கொடுத்து வாங்கி கருப்பட்டி காய்ச்சி சேல்ஸ் பண்றாரு. புரியுதா? ஒரு கிட்டத்தட்ட வந்து அவருக்கு இன்னைக்கு ஒரு மாச வருமானம் மட்டுமே லட்சக்கணக்கில் எடுக்கிறாரு. அதுல இருந்து அவர் ஒன்னும் நாடார் சமுதாயம் கிடையாது. வேணா பாம் எரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, வெப்சைட் இருக்குது, அதுல உள்ள செக் பண்ணி பாருங்க. அவரோட நான் சொல்ற மனுஷன் வந்து அவர் தான். இது அந்த சமுதாயம் மட்டும் பண்ணல, ஏகப்பட்ட சமுதாயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே சார்.
இதெல்லாம் தெரிஞ்சு மக்கள் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா சாராய பொருளாதாரம் படுத்துரும் அப்படிங்கறதுக்காண்டி மட்டும்தான் ஜாதி சாயம் பூசி இந்த ஒரு தற்சார்பு பொருளாதாரத்துக்கு இந்த மக்கள் வந்துடவே கூடாதுங்கிறதுல வெறியா இருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அதனாலதான் கவர்மெண்ட்ல உள்ள அவங்க பேசாம அவங்களோட கட்சியில, அதாவது ஒரு சில கூட்டணி கட்சிகள் உள்ள அங்கீகாரத்துல உள்ள மக்களை வச்சு பேச வைக்கிறாங்க. எக்ஸ்பெஷலி இந்த vanniyarasu ன்னு நினைக்கிறேன், அவர் தான் பேசியிருக்காரு, நான் பார்த்தேன். ஓகேவா?
ஓகே.
அதே கட்சியில உள்ள சங்கத்தமிழன் ஒருத்தர் ஜாதி வெறி பிடிச்சவங்களா இருக்கிறாங்க தமிழ்நாடு மினிஸ்டர்ஸ் எல்லாரும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
ம் ம்
ஓகேவா? இந்த மாதிரி ஒவ்வொரு மினிஸ்டரும் வந்து இந்த இந்த வேலைகள் எல்லாம் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மினிஸ்டர் பத்தியும் அவர் புட்டு புட்டு வச்சிருக்காரு. அப்போ சங்கத்தமிழன் சொல்றது உண்மையா இல்லைன்னா vanniyarasu சொல்றது உண்மையாங்கிறது தான் டிபேட் போயிருக்கணும் அங்க.
இல்ல
ஆனா அதை மாத்தி இந்த மாதிரி கொண்டு போய் விடுறாங்க அப்படின்னா இது பேரு தான் ஊடக விபச்சாரம்.
இல்ல இல்ல நீங்க
என்னைக்குமே ஊடகங்கள் வந்து நடுநிலையா இருந்து மக்களுக்கு ஆதரவா இருந்து அரசாங்கத்தை கேள்வி கேட்டா மட்டும்தான் அந்த அரசாங்கத்துக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனா இந்த மொத்த ஊடகம் என்ன பண்ணுது, அரசாங்கத்துக்கு சாதகமா இருந்துட்டு எதிர்கட்சிகளையும் மக்களையும் திசை திருப்புற வேலைகளை மட்டும்தான் பாக்குது.
நீங்க சொல்ற பாயிண்ட்ல இருந்து சார், இப்போ வந்து ஊடகம்லாம் வந்து அத மாதிரி ஒரு சாயத்தை பூசணும் அப்படிங்கறதுக்காக இப்படி எடுத்து டிபேட் பண்றாங்கன்னு சொல்றீங்க. பட் வந்து அது வந்து அது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது இல்ல சார்.
கண்டிப்பா.
இப்ப நாம் தமிழர்ல இருக்கக்கூடியவங்க விளக்கலாம், இல்ல இது இதுக்கு பின்னாடி வந்து ஜாதி அரசியல் கிடையாது, இத மாதிரி ஒரு அரசியல் இருக்கு, தற்சார்பு பொருளாதாரம் இருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ அடுத்த பாயிண்ட் நான் அதான் வர்றேன். இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்களை கூப்பிட்டு வச்சு அவங்க கேட்டு அதை விளக்குறாங்க அப்படின்னா மக்களுக்கு அது போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா உண்மைன்னு தெரிஞ்சு போயிரும்ல.
உம் அதான் சார், மக்களுக்கு போய் சேராம மீடியாக்கள் பாத்துக்கிறதுங்கிறது நாம் தமிழருக்கு ஒரு பெரிய பேக்டிராப்பா இருக்கும்ல இங்க. அதுவும் தேர்தல் வர நேரம்.
நல்ல வேளை இந்த யூடியூப்னு ஒரு தளம் இருக்கிறதுனால நாம் தமிழர்னு மட்டும் நீங்க பேசாதீங்க, அந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்றீங்க நீங்க.
ம் ஆ
ஏன்னா எல்லா எதிர்கட்சியும் இவங்க இப்படிதான் ஊடக வெளிச்சம் கிடைக்காம இது பண்றாங்க. இப்போ மத்த கட்சிகள்லாம் என்னன்னா ஒவ்வொரு சேனல் வச்சிருக்கிறதுனால ஓரளவு வந்து அவங்க அவங்களை காட்டிக்கிறாங்க மக்கள்கிட்ட. நாம் தமிழருக்கும் சரி, இப்போ உள்ள தாவேக்காக்கும் சரி அந்த ஒரு விஷயம் இல்ல.
ம்
பட் பை பேட் லக் தாவேக்காக்கு வந்து அந்த ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்குது கொஞ்சம் கொஞ்சம், நாம் தமிழருக்கு அது கிடைக்கல.
ம் ஆனா இந்த ஆடு மாடுகள் மாநாடு இந்த கூட்டம் வந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய பேக்டிராப் ஆயிடுச்சோ சார், பேக் ஃபயர் ஆயிடுச்சோ? ஏன்னா இல்ல எல்லா மீடியாஸும் எடுத்து அது வந்து ஜாதி அரசியல் அப்படின்னு பேசுறப்போ ஒரு
எதுக்கு பிரபு? ஐயோ நான் அதைத்தானே சொல்றேன். இப்போ சரி நீங்க கேக்குறதுக்கே வரேனே, ஜாதி அரசியல் தானே, ஓகே.
ம் ம்
அவர் கோனாருக்காண்டி தான் பண்ணாருன்னு சொல்லி vanniyarasu ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு. ஜாதியத்தோட உச்சம், ஆர் எஸ் எஸ் ஓட எச்சம் எல்லாம் போட்டு வச்சிருக்காரு, பார்த்தேன்.
ஆ ம் ம்
ஓகேவா? அது அப்படியே இருக்கட்டும். நான் சொல்ற அடுத்த ஸ்டேட்மெண்ட் கேட்டுக்கோங்க. இந்த ஆடு மாடு மாநாடையே விட்டுருங்க, இது seeman ஏதோ ஆயர்களுக்காண்டி போட்டாங்கன்னே வச்சுக்கட்டும், ஓகேவா?
ம்
அதுல நம்ம மாற்றமே வேண்டாம், அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
ஓகே. ம்
கே என் நேரு
ஆமா. ஆ
என்ன சமுதாயம்னு உங்களுக்கு நல்லா தெரியும்,
ஆ ம் கரெக்ட் சார்.
கரெக்டா? ரெட்டியார் சமுதாயம். அந்த மனுஷன் திருச்சி சிட்டிக்குள்ள நான் ஐநூறு மாடு வச்சு வளர்க்குறேன், என் மாட்டு பாலை வச்சுதான் நான் எல்லாமே யூஸ் பண்றேன்னு சொல்லி பிஹைண்ட்வுட் சேனலுக்கு பேட்டியை கொடுத்திருக்காரு.
ம் ம்
அப்ப அவர் என்ன ஜாதி அரசியல் பண்றாரா?
ஆ
நம்ம அடுத்து வருவோம். யாரு இவரு?
மதுரை அமைச்சரா சார்?
நம்ம மூர்த்தி.
மூர்த்திங்களா? ஆ
மூர்த்தி அவர் என்ன மினிஸ்டருங்கிறத நான் மறந்துட்டேன்.
ஆ
ம் சொத்து வரி மினிஸ்டர் நினைக்கிறேன். ஓகேவா? பத்திரப்பதிவுத்துறை பத்திரப்பதிவுத்துறை மினிஸ்டரு அவரு ரெண்டாயிரம் மாடு வச்சிருக்காரு.
ஆ பத்திரப்பதிவு மினிஸ்டர். ஆமா ஆமா சார். ஆ ம்
ஓகே, ஆனா அவரும் அந்த சமுதாயம் கிடையாது. I think அவர் வந்து என்ன சமுதாயங்கிறத நான் மறந்துட்டேன், மறவர் சமுதாயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ ஓகே ஓகே.
எனக்கு அவரோட சமுதாயம் தெரியாது. ஆனா அவர் கோனார் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரம் மாடு வச்சிருக்காரு. அப்ப அவர் என்ன கோனார் சமுதாயமா? இவங்க சொல்ற மாதிரி ஆயர்குடி சமுதாயமா?
ஆனா அதெல்லாம் பேசப்படவே இல்லையே சார். அவங்க
அது பேசிட்டாதான் seeman மாநாடு ஜெயிச்சிரும், இவங்க தோத்துருவாங்கல்ல பிரபா. எல்லாருமே ஆடு மாடு வளர்க்காங்க, புரியுதா?
அதோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது
மெட்ராஸ் சிட்டிக்குள்ள இன்னைக்கும் படிச்ச இளைஞர்கள் ஏகப்பட்ட பேர். என் ஃப்ரெண்ட்ஸே மாடு வளர்க்குறான். எதுக்கு தெரியுமா மாடு வளர்க்குறான்?
இல்ல சார்.
அதுவும் நாட்டு மாடு வளர்க்குறான்.
ம் ம்
நாட்டு மாடு வளர்த்து அதுல இருந்து வர்ற பால் இருக்கு பாத்தீங்களா, லிட்டரு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான் ஒரு லிட்டரு.
ஆ ம் ம்.
ஓகேவா?
ஓகே.
இந்த பெரிய பெரிய ஹைடெக் ப்ரொஃபைல்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வீடுகளுக்கு அந்த பால் தான் போகுது.
ஆமா. இல்ல இல்ல சார், அது போக நாமளே ஒருத்தவங்க வந்து ஓரளவுக்கு ஒரு அப்பர் மிடில் கிளாஸா இருக்காங்கன்னா கூட அவங்களுக்கு இடம் இருக்கு அப்படின்னா ஒரு மாடு நமக்கு வந்து நாம நம்ம குடும்பம் நான் குடிக்கிறதுக்காவது ஒரு நாட்டு மாடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு.
பிரபா ஒண்ணும் இல்ல பிரபா, இதோட இவங்க பண்ண அந்த ஒரு ஜாதிய சாயத்துக்கான விளக்கத்தை நான் தெளிவா சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆ
கமுதி சமுஸ்தா சமஸ்தானம்னு ஒரு இடம் இருக்கு, கமுதின்னு ஒரு இடம் இருக்கு.
ஓகே. ஆ
அந்த இடத்துல அந்த சமஸ்தானத்துல இன்னைக்கு ஆயிரம் நாட்டு மாடு வச்சிருக்காங்க.
ஓகே. ஆ
நாட்டு மாடு வச்சு அதுல இருந்து ஒரு பால் பால் பொருட்களை வச்சு அவங்க பஞ்சகவ்யான்னு சொல்லி ஒரு ட்ரேட் மார்க் வச்சு அவங்க வந்து அதை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஓகே. ஆ ஆ ம்
ஓகே, இது ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை பார்த்து இழுத்து இழுத்துட்டு போதா?
ம் ம் ம்.
இத மாதிரி ஏகப்பட்ட படிச்ச இளைஞர்கள் வெளிநாட்டுல அவங்க வேலை பார்க்காங்க.
ஆ
ஆனா அவங்க இங்க என்ன பண்றாங்கன்னா, லேண்டு ஒரு ரெண்டு ஏக்கரோ மூணு ஏக்கரோ நிலம் வாங்கி அந்த நிலத்துல ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம்னு சொல்லி போட்டு ஆடு மாடு கோழி மீன் எல்லாமே ஒரே இடத்துல வளர்க்குறாங்க. அதுக்கு தேவையான புல்லு பசுந்தீவனம் எல்லாமே அந்த இடத்துலயே குளம் வெட்டி இல்ல வயல்ல போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வளர்க்குறாங்க. வளர்த்து இந்த ஆடுகளை வந்து அவங்க சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பாக்குறாங்க. அவங்க சம்பளத்தை காட்டிலும் இதுல சம்பளம் ஓரளவு ஜாஸ்தி வர ஆரம்பிக்கிறப்போ வேலையை விட்டுட்டு அவன் வந்து இங்க செட்டில் ஆகி அந்த வேலையில பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்
இப்போ இது ரொம்ப பேர் இந்த மாதிரி பண்றாங்க.
ஆ
தஞ்சாவூர் ஈரோடு மாவட்டங்கள்ல இது ரொம்ப வந்துருச்சு. இது இப்படியே வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
இப்போ
இதுல இந்த மனுஷன் வேற ஆடு மாடு மாநாட்டை பத்தி இதுல உள்ள தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி எல்லாத்துக்கும் விளக்கிட்டான் அப்படின்னாச்சுன்னா மக்கள் அதுல திரும்புறப்போ நம்ம இவங்களை இவ்வளவு நாள் இந்த ஒரு இருட்டடிப்புல வச்சிருந்தது ஃபுல்லா தெளிவாயிட்டான் அப்படின்னா நம்ம கட்சிக்கு இனிமேல் எவனும் ஓட்டு போட மாட்டான்.
ம்
நம்ம இந்த பொருளாதாரம் சாராய பொருளாதாரம் செத்துரும், திராவிடம் வீழ்ந்துரும்.
அதுக்கு பயந்துகிட்டு தான் கவர்மெண்ட்ல உள்ளவங்க பேசாம அப்படியே vanniyarasu வச்சு பேச வச்சது. சரியா?
அப்போ உங்க
vanniyarasu பேசுறாரு அப்படின்னா vanniyarasu க்கும் நல்லா தெரியும் நம்ம பேசுனது தப்பு அப்படின்னு. ஆனா அவங்க கிட்ட வாங்குற அந்த ஒரு ஒரு சில ஸ்வீட் பாக்ஸுக்காண்டி தான் வந்து உட்காந்து இந்த மாதிரி குலைச்சிக்கிட்டு இருக்காரு.
திமுகவோட அணியா இருக்கிறப்போ அப்படித்தானே சார், அவங்களுடைய வாயா தான் செயல்பட்டாகணும். அவர் என்ன சொல்ற?
நல்லா சொல்றேன் கேளுங்க, இன்னைக்கும் டிஎம்கே கூட்டணியில இருந்து விசிகா கட்சி வெளியே வருது அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா திருமாவளவனும் சங்கத்தமிழன் மட்டும்தான் வெளியே வரணும், மீதி எல்லாரும் அப்படி டிஎம்கே ஆயிருவாங்க.
ஆஹ்
அது தெரிஞ்சுதான் நான் இன்னும் நாங்க கூட்டணியில இருக்கோம் கூட்டணியில இருக்கோம் திருமாவளவன் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது.
ம்
திருமாவளவனுக்கு விசுவாசியா இருக்கிற ஒரே ஆள் அப்படின்னா இன்னைக்கு சங்கத்தமிழன் மட்டும்தான்.
ம்.
மீதி எல்லாருமே டிஎம்கே ஆகி ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகே, எனக்கு ஃபைனலா ஒரு கேள்வி சார்.
சரியா?
இதுல இப்போ நாம் தமிழர் எடுத்து வைக்கக்கூடிய அரசியலை அவங்க நினைக்கிற அளவுக்கு அவங்க வந்து என்ன என்ன இங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அத இந்த தேர்தலுக்குள்ள ஆ ம் ஆ
ம் பிரபா பிரபா ஓப்பனா ஒண்ணு சொல்லட்டா பிரபா, நீங்க தப்பா நினைச்சாலும் சரி பிரபா, இங்க வந்து ஊடக விபச்சாரங்கிறத காட்டிலும் தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு இருக்கிற பெண்கள் ஃபுல்லாவே வந்து ஆன்லைன் விபச்சாரத்துல தள்ளப்பட்டாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு போதிய வருமானம் இல்ல. புருஷன் பார்த்தனா குடிகாரனா இருக்கான், சரியா?
ம் ம்
எந்த வேலைக்கும் போக மாட்டேங்கிறான், குடிகாரனா இருக்கான். குடிச்சிட்டு வீட்டுல சும்மாவே சுத்திட்டு இருக்கிறான். அவனுக்கு காசு தேவைன்னா இந்த பொண்ணை போட்டு அடிச்சு செஞ்சு டார்ச்சர் பண்றாங்க ஒரு சைடு, சரியா?
ம் ம்
இன்னொரு சைடு வருமானமே இல்ல, குழந்தைங்க படிப்பு கூட வழி இல்ல. அப்படிங்கிறப்ப இந்த பெண்ணை அந்த பக்கத்துல கொஞ்சம் இந்த பொண்ணுக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு தெரிய டீம் என்ன பண்றாங்கன்னா, பெண்களே தான் பெண்களே பெண்களை கூட்டு போய் ஆன்லைன் விபச்சாரத்துல தள்ளி விட்டு அது மூலியமா வர்ற காசுல இவங்க ஒரு கமிஷன் எடுத்துட்டு மீதி காசை அந்த பெண்களுக்கு கொடுக்குறாங்க.
இந்த டேட்டிங் ஆப்ஸ் மூலமா சொல்றீங்க எல்லாம் நடக்காத மாதிரி.
ஒரு டேட்டிங் ஆப் டேட்டிங் ஆப்ஸ் தான், ஓகேவா?
ஆ ம் ஆ
அந்த மாதிரி நடக்கிறப்போ அவங்களுக்கு ஈஸியா காசு வர ஆரம்பிச்சிருது அப்படின்னா சமுதாய சீர்கேடுங்கிறது அதிகமா நடக்கும்.
ஆ ம் இப்ப நடந்துகிட்டே இருக்கு ஆல்ரெடி தமிழ்நாடு.
இப்ப மெட்ராஸ்ல பாத்தீங்களா, பதிமூணு பதிமூணு வயசு பொண்ண எத்தனை பேர் ரேப் பண்றாங்க, கண்டினியூவா ரேப் பண்றாங்க.
ஆ
அதுக்கு அவங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட்னு சொல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க.
அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆமா. ஆ
ம் அப்போ அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சுதானே அத்தனை நடந்திருக்கு.
ம் இல்ல சார், இத இப்போ இத மாதிரி நடக்கிறதுக்கு வந்து பொருளாதார பிரச்சனை, அதாவது மக்கள் கையில பணப்புழக்கம் இல்ல.
கண்டிப்பா பிரபா, கண்டிப்பா. அதாவது மக்கள் கையில பணப்புழக்கம் இல்லாம இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து எலெக்ஷனுக்கு ஓட்டுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்குறப்ப நீங்க வாங்குவீங்க, புரியுதா?
ஆ ம்
அப்பதான் நீங்க அவங்களுக்கு திரும்ப ஓட்டு போடுவீங்க. நீங்க அதை விட்டு போட்டு உங்க வந்து அவங்க கரெக்டா காசு உங்க கையில ரொட்டேஷன் ஆகுற மாதிரி வச்சிருந்தாச்சு அப்படின்னா அவங்க கொடுக்குற ஐநூறு ரூபாய் நீங்க வாங்க மாட்டீங்களே.
ம் ம்
இன்னைக்கும் வந்து மக்களை வந்து ஐநூறு ரூபாய்க்கு பிச்சை எடுக்கிற மாதிரி வச்சிருக்கிறதுனால தானே இவங்க திரும்ப திரும்ப மேல வர்றாங்க.
ஓகே ஓகே சார். எனக்கு இப்போ
நீங்க தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டு வந்து கையில விட்டு அவங்களுக்கு காசு புழக்கமாயிருச்சு அப்படின்னா இவன் ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்குவானா?
வாங்க மாட்டாங்க கண்டிப்பா.
ஒரு நாளைக்கு எனக்கு ஐநூறு ரூபாய் செலவாகுறா, அஞ்சு வருஷத்துக்கு எனக்கு இவ்வளவு காசு ஆகுது, இத்தனை லட்சம் கொடுன்னு அவனுக்கு ஓட்டு போடுறதுன்னு தானே கேட்பாங்க.
ம் ம் ம்.
வெறும் ஐநூறு ரூபாய்க்கு போய் மக்கள் நிக்க மாட்டாங்கல்ல.
கண்டிப்பா சார். சார் எனக்கு ஃபைனலா ஒரு கேள்வி சார்.
ம்
இப்போ இவங்க நாம் தமிழர் ஒரு அரசியல் எடுத்து வைக்கிறாங்கல்ல, அந்த அரசியல் இந்த தேர்தலுக்குள்ள எந்த அளவுக்கு வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஆஹ் அதை வந்து ஓட்டா மாத்திர முடியும் அப்படின்னு உங்களுடைய பார்வையில என்ன நினைக்கிறீங்க?
ம் பிரபா நல்லா கேளுங்க.
ம்.
நீங்க இது நாம் தமிழர் மட்டும் செய்யணும்னு நான் சொல்ல பேச மாட்டேன், ஓகேவா?
இல்ல இல்ல சார், அவங்க மட்டும் செய்யணும்னு நானும் சொல்ல, ஒரு காமன் மேன் கூட செய்ய வேண்டிய விஷயம்தான்.
அது தப்பு. நல்லா கேளுங்க. எந்த ஒரு எந்த ஒரு இது அரசியல் கட்சியா இருக்கட்டும், தற்சார்பு பொருளாதார கொள்கையை கையில எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட அரசியல் ஜெயிக்கும்.
ம். ம்.
ஏன்னா மக்கள்கிட்ட அது போய் ரீச் ஆகும். அதுல இப்போ ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க ஒரு கூட்டத்துக்கு.
ம். ம்.
அந்த ஆயிரம் பேர்ல அன்னைக்கு அந்த கூட்டத்துக்கு வந்த ஆயிரம் பேர்ல ஒரு நூறு பேர் அந்த தற்சார்பு பொருளாதார கொள்கையை கையில எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனை வச்சு அவனை பாக்குறப்போ இன்னொரு பத்து பேர் அவன் பக்கத்துல உள்ளவன் அதே விஷயத்த பண்ணுவான். நம்ம மக்களுக்கு வந்து அதாவது நம்ம சொல்ற அந்த சொல்லறிவு அப்படிங்கிறத காட்டிலும் பட்டறிவு தான் ஜாஸ்தி. ஒருத்தன் வந்து செய்யறான் அப்படின்னா அதை பார்த்து பட்டு திருந்தி தான் இன்னொருத்தன் இன்னொரு வேலையை செய்வான்.
ம். ம். ம்.
புரியுதா? அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மக்கள் இது பக்கம் திரும்பிடுவாங்க.
ம்.
அப்படி திரும்பிடவே கூடாது, திரும்பிட்டா நம்ம நாசமா போயிருவோங்கிறதுக்காண்டிதான் திரும்ப திரும்ப இது ஜாதி அரசியல், ஜாதி அரசியல், ஜாதி அரசியல்ங்கிறாங்க. ஜாதி அரசியல்னு சொன்னா அப்புறம் அமைச்சர் மூர்த்தியும் கே நேருவும் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்கிறது புரிய மாட்டேங்குது.
இல்ல எனக்கு புரியுது சார். நம்ம இது எனக்கு ஃபைனலா என்ன கேள்வினா, ஆ
இது ஒரு சைடு அப்படின்னா இன்னொன்னு சொல்லிடுறேன். அமைச்சர் K K S S R இருக்காரு தெரியுமா?
ஆமா ஆமா ஆ
அவர் வீட்டுக்கு இரணியன் வந்து ஒரு வாட்டி ஏதோ ஒரு மனு கொடுக்க போயிருந்தார்.
ஓகே ஆ ம்
அப்படி போயிருக்கிறப்போ அவர் இத்தனையும் ஒரு சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல இருந்து வந்த மனுஷனா இருந்தாலும் ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. அந்த அமைப்புக்கு செயலாளரா இருக்காரு.
ஆ
அந்த மனுஷனை சீட் ஒரு சேர் போட்டு கூட உட்கார சொல்ல அவர் வீட்டுல. இவர் என்னமோ துண்டு போட்டுக்கிட்டு சேர்ல உட்கா கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிட்டு நிக்க வச்சே பேசிட்டு இருந்தாரு.
ஆ
அதெல்லாம் ஜாதியத்தோட உச்சம் இல்லையா? என் வீட்டுக்கு வந்தா நீ நின்னுதான்டா பேசணுங்கிறதான அர்த்தம் அதுக்கு.
இல்ல இது வந்து எந்த அளவுக்கு இப்போ நான் நான் ஏன் நாம் தமிழர்னு மென்ஷன் பண்றேன்னா, அவங்க பெரிய அளவுல அவங்கள தாண்டி நிறைய அமைப்புகள் வந்து இதை எடுத்து வைக்கலாம். பட் வெளியில தெரியுற அளவுக்கு எடுத்து வைக்கிறதுனா
பிரபா, அது ஏன் எடுத்து வைக்க மாட்டாங்கன்னா மத்தவங்களுக்கு அவங்களோட அந்த அரசியல் கொள்கைங்கிறது வேற, அதனால பேச மாட்டாங்க.
ம் இல்ல இல்ல சார், அதான்
நாம் தமிழருக்கு அடிப்படை பொருளாதார கொள்கையே தற்சார்பு பொருளாதாரம் மட்டும்தான்.
இல் ஓ இல்ல சார், அதான் கேக்குறேன். எனக்கு அது வந்து எந்த அளவுக்கு நாம் தமிழருக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சிம்பிளா சொல்லிடுங்க சார். தேர்தல்
கம்பல்சரி நாம் தமிழருக்கு கை கொடுக்கும். ஏன் அப்படின்னா படிச்ச இளைஞர்கள், எந்த கட்சியில இருந்த இளைஞர்களா இருக்கட்டும், படிச்ச இளைஞர்கள் அவங்களோட அந்த பொருளாதார தேவையை நிறைவு செய்ய முடியாம, அவங்க சம்பளத்துல இருந்து நிறைவு செய்ய முடியாம இன்னைக்கு தற்சார்பு பொருளாதாரத்துக்கு திரும்பி கல்லை இறக்கி அதை பதனி காய்ச்சி விற்கிறதா இருக்கட்டும், இல்ல ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம்னு சொல்லி போட்டு எல்லா ஆடு மாடு கோழி வாத்து மீன் எல்லாமே வளர்த்து விற்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்களோட அந்த தற்சார்பு பொருளாதாரத்தை அவங்களே மீட்டெடுத்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க.
ம் ம் ம். ம்.
முக்கால்வாசி பேர் படிச்ச இளைஞர்கள் வந்துட்டாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, படிச்ச இளைஞர்கள் அந்த மாதிரி பண்றப்போ அவங்க அவங்க வேலையும் விட முடியாது. சோ அவங்க வேலையில இருக்காங்க.
ம்.
அவங்க ஊர்ல படிக்காத இளைஞர்கள் கொஞ்சம் ஏழைப்பட்ட மா இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த வேலையை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசி மூணுல ஒரு பங்கு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இது அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
ஆ ப- படிக்க முடியாத சூழல். ஆ ம்.
அக்ரிமெண்ட் போட்டு பிசினஸ் பண்றாங்க. அதான் மெயின்.
ஓ.
அதாவது இன்னைக்கு ஒரு வருஷத்துல இவ்வளவு வருமானம் வருது அப்படிங்கறத கால்குலேட் பண்ணி அந்த வருமானத்துல மூணுல ஒரு பங்கு அவங்களுக்கு சம்பளம்.
ம். புரியுது புரியுது சார். ஆ புரியுது சார். ம்.
முதல் வருமா முதல் வருஷத்துல மூணுல ஒரு பங்கு சம்பளமா கொடுக்குறாங்க. ஓகேவா? அடுத்த வருஷத்துல இருந்து அந்த முதல் வருஷம் எவ்வளவு சம்பளம் அவங்களுக்கு கொடுத்தாங்களோ அதை அப்படி டிவைட் பண்ணி மாசம் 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 இவ்வளவுன்னு சொல்லி கொடுத்து ஒரு சில இளைஞர்களை அவங்கள அந்த வேலை பார்க்கறவங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் முதற்கொண்டு போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ. ம். ஓ ஆ ஆ.
புரியுதா?
ம். ம். சரிங்க சார்.
அந்த மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வளர்ந்து வருது. இது கவர்மெண்ட்டுக்கு தெரிய ஆரம்பிக்க போய் தான் இது பிரபலமா ஆகி போச்சு அப்படின்னா நம்ம தோத்துருவோம், தோக்கவே கூடாது நம்ம அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் இதை வந்து மூடி மறைக்கிறதுக்கு ஊடகத்தை வச்சுக்கிட்டு இது ஜாதி அது இதுன்னு சொல்லி பேசி மக்களை மன இது மடமாற்றம் பண்றாங்க.
ம். ம்.
சரியா? ஒண்ணு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் பிரபா, எவ்வளவு தூரம் வந்து இவங்க வந்து இந்த சாராய பொருளாதாரத்தை விட்டுட்டு இல்ல இந்த குடிக்கு அடிமையாகிறத விட்டு தமிழ்நாட்டு இளைஞர்கள் திருந்தி ஏதோ ஒரு வேலையை பாக்குறோம், இல்ல அவங்களே இந்த மாதிரி பொருளாதாரத்தை கையில எடுத்து அவங்க குடும்பத்தை மீட்டாங்கன்னா மட்டும்தான் அவங்க குடும்பத்துல உள்ள பெண்களை அவங்களால காப்பாற்ற முடியும்.
ம். ம்.
இன்னைக்கும் சொல்றேன், எப் எது வரைக்கும் இந்த ஸ்மார்ட் போன் ஒவ்வொரு பெண்களோட கையில இருக்கோ இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தோட மானம் கப்பலேறி கொண்டுதான் இருக்கிறது. எல்லா குடும்பத்தோட பெட்ரூமையும் ஏதோ ஒரு கண்ட்ரில ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு நாட்டுல உட்கார்ந்துகிட்டு ஒருத்தன் பாத்துக்கிட்டு தான் இருக்கான்.
இல்ல சார், அது வந்து தனி டாபிக் சார். அதை இதுல நம்ம ஏன்னா ஆல்ரெடி அதை பத்தி பேசியிருக்கோம்.
இல்ல இல்ல இது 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 தெரியணும், இது தெரியணும். இது தெரிஞ்சா மட்டும்தான் இவங்களுக்கு ஏன் இந்த தற்சார்பு கொள்கைக்கு இவங்க போறாங்க திரும்ப திரும்பங்கிறது புரியும். அப்படி இல்ல அப்படின்னா இதே தமிழ்நாட்டுல பொண்ணும் பையனும், அதாவது பொண்ணு பிளஸ் மாப்பிள்ளை ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட்ல ஒன்னா இருக்கிறாங்க, அதை மாமியார் வீடியோ எடுக்கிறாங்க, இதை லைவா போட்டு காசு பாப்பாங்களா சொல்லுங்க?
ம். ம்.
ஏன் மக்களுக்கு காசு தேவை இருக்கு, எப்படியாச்சும் சம்பாதிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது. சம்பாதிக்கிறதுக்கான வழி தெரியல அவங்களுக்கு. அதனாலதான் இந்த மாதிரி வழியில போய் சீரழிகிறாங்க. சம்பாதிக்கிறதுக்கான அருமையான வழியை தான் அவர் மாநாடா போட்டு சொல்றாரு. அது ஏன் புரிய மாட்டேங்கிறதான் தெரியல. இப்படியே அப்ப இருந்து நாசமா போயிடணுமா எல்லாரும்? இவங்க மட்டும் அரசியல் பண்ணி சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணும், மக்கள் எல்லாம் நாசமா போயிடணும்.
ம். ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். இன்னொரு நாள் இதுக்கு சம்பந்தமான வாய்ப்பு கிடைக்கிறப்ப தொடர்ந்து பேசுவோம்.
கண்டிப்பா.
இவ்வளவு நேரம்.
நன்றி பிரபா, நன்றி.